மனசுருகி வேணும்ல, உனக்கு என்ன வேணும்னு கேட்ட? கேட்டா அந்த சாமி கொடுக்கும். உனக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கா?
இப்ப போனா நீங்க எப்ப திரும்ப வருவீங்க?
அது வந்து உனக்கு ஒரு நிமிஷம் கூட என்னை பார்க்காம இருக்க முடியலல்ல, இல்லையா? எனக்கும் அப்படித்தான், எப்பவும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். ஷாலினியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே நான் திரும்ப வந்துடுவேன். ஒரு வருஷம் நான் இங்க இல்லாதப்ப உன்னை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னா?
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? நான் எங்கெல்லாம் தேடுறது?
நீதான் வேலைக்கு போறல்ல, உனக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும், அதனாலதான் உன்னை தனியா விட்டுட்டு வந்தோம்.
நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுறதுக்காக என்ன கழட்டி விட்டுட்டீங்கல்ல?
வேலை கிடைச்சதும் எவ்வளவு திமிரா பேசுறா பாருங்க.
இங்க பாரு, நீ முறை பொண்ணுதான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட வம்பிழுக்காத.
வம்பிழுத்தா என்னடி செய்வ?
நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
ஏய், அந்த மாதிரிலாம் ஒண்ணும் பண்ணாத.
அப்படி வா வழிக்கு. அண்ணா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அப்புறமா பாக்கலாம். நீ
சரி சரி, சீக்கிரமா போ.
வாண்ணா, போயிட்டு வரட்டாமா?
ஷாலினி, அது சிட்டி, பாத்து இருந்துக்கோ. நேரத்துக்கு நீ சாப்பிடணும்.
ம்
அப்புறம் தலைக்கு எண்ணெய மாத்தாத, உடம்புக்கு ஒத்துக்காது. பேகுக்குள்ள மூலிகை எண்ணெய் வச்சிருக்க, அதையே யூஸ் பண்ணிக்கோ.
ம்
ஒரு சங்குல பால் ஊத்தி கொடுக்க வேண்டியதானே? எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கா, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி நடத்துறீங்க.
நீ போடா, அவ எவ்வளவு வளர்ந்தாலும் எனக்கு குழந்தைதான்.
அம்மா கவலைப்படாதீங்க, நான் போனதும் லெட்டர் போடுறேன்.
வாமா.
பேட்ரிக், 8 கோடி ரூபா மதிப்புள்ள பிரவுன் சுகரை அவன் கொண்டு போயிட்டான். நான் அவனை பிடிச்சே ஆகணும்.
என்னது, நீ பிடிச்சிருவ? போடா, போய் பிடிச்சிட்டு வா. <laughs> பிடிச்சிருவானா? டேய், அவன் என் பையன்டா, அவனை உன்னால ஒன்னும் பண்ண முடியாது.
நான் சொல்றதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? என் வேலையே போயிரும். இது பெரிய இஷ்யூ.
அப்படி என்ன இஷ்யூ? டேய் சிவராமா, விளையாடாத. அவனை தொட்டா சரி வராது. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
பேட்ரிக், நீ எனக்கு உதவி பண்ணிதான் ஆகணும். ப்ளீஸ். சாயங்காலத்துக்குள்ள அவன் எனக்கு வேணும்.
ஆ தரேன் இன்ஸ்பெக்டர், இந்த பாக்கெட்ல இருக்கான்.
தெருவுல நீ ஒண்ணு இல்லாம நின்னுகிட்டு இருந்த. உன்னை இப்படி ஆக்குனதே நான் தான். அதை மறந்துட்டு என்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்காத.
சிவராமா, நான் தமாசா தானே சொன்னேன். உக்காரு. ஆ உக்காருடா. <laughs> நீ ஏன் கோவப்படுற? நீ செஞ்சதை மறக்க முடியுமா? இங்க பாரு, நீ ஆசைப்பட்டிருந்தல்ல ஒரு பெரிய பங்களாவும் ஒரு காரும். ஏன் வாக்க நான் காப்பாத்துவேன். அது சரி, அவன்தான் வேணும்னு உனக்கு என்ன கட்டாயம் இருக்கு? உனக்கு வேண்டியது ஒரு குற்றவாளி தானே, அந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். ஒண்ணு இல்ல, 100 பேர் கூட தரேன். கொஞ்சோண்டு சுகர், அதை வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பெட்டி, அந்த பெட்டியை பிடிச்சிட்டு வர ஒரு ஏமாளி, நான் பாத்துக்கிறேன். ஒன்னும் சொல்ல வேண்டாம். குடி, முதல்ல இதை குடுறா. <laughs>
டேய், ஒரு கிளி வருது பாரு.
அது உன்னி கிருஷ்ணன் தானே? கூட வர்றது யாரு?
அது அவனோட சிஸ்டர். ஞாபகம் இல்லையா? பாட்டனி டிபார்ட்மெண்ட் ஷாலினி, நம்ம பியூட்டி குயின்.
அவன் உன் எதிரி தானே, போய் மோதி பாத்திர வேண்டியதானே.
ஹாய் உன்னி கிருஷ்ணன், காலேஜில் பார்த்தது உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. என்ன இந்த பக்கம்?
அது இவளுக்கு இங்க பேங்க்ல வேலை கிடைச்சிருக்கு. நான் இவளை ஹாஸ்டல்ல சேர்க்கலான்னு வந்தேன். நீ இங்க என்ன?
இது எங்க அப்பாவோட ஹோட்டல், அதாவது என்னோடது. வா, ஒரு டீ சாப்பிட்டு போலாம்.
இல்ல வேண்டாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
எனக்கு தெரியும், பழசெல்லாம் நீ இன்னும் மறக்கல. காலேஜில் நடந்த விஷயங்கள்லாம் நீ இன்னும் மறக்கல. அதெல்லாம் மறந்துரு. அது ஹெட்வெயிட்ல செஞ்ச விளையாட்டு. ஷாலினி, என்ன ஞாபகம் இருக்கா? எட்வின்.
உன்னை எப்படிடா மறக்க முடியும்? நீ தான் காலேஜ் ஸ்டார் ஆச்சு.
<laughs> சரி வா, பழைய ஞாபகத்தெல்லாம் ஷேர் பண்ண ஒரு டீ சாப்பிடுங்க. வா, யோசிக்காத, வா போலாம்.
பெரிய அறிவாளி நினைப்ப, நடு ரோட்ல பெட்டியோட மாட்டி இருக்க. முதல்ல நீ தொழில நல்லா கத்துக்க. சிவராமனா இருக்க போய் தப்பிச்ச. அவன் ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ.
சார், பிளான் எல்லாம் சேஃபாக தான் இருந்துச்சு. ஆனால் போலீஸ்க்கு யாரோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க.
என்னடா சேஃபு, மொத்தத்தையும் கொண்டு போய் கோத்து விட பார்த்த. ஏதோ ஒண்ணுன்னா என்ன போன்ல கூப்பிட்டுருக்க வேண்டியதானே.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க டீ சாப்பிட்டுட்டு இருங்க, நான் இப்போ வரேன். ஓகே?
டேய், நம்மெல்லாம் காக்கி சட்டை போட்டவன எப்பயுமே நம்ப கூடாது. சிவராமனுக்கு நீ தான் வேணும் உன் தோலை உரிக்கிறதுக்கு. அது சரி, உன்னை பத்தி அவனுக்கு வேற என்ன தெரியும்? உன் முன்னாடி காண்டாமிருகம் கூட வெறும் சைல்டு.
டாடி, எல்லாம் ரெடி, ஆள் கிடைச்சிட்டான்.
கிடைச்சாச்சா? தம்பி போ, பெட்டியை வச்சுட்டு நேரா இங்க வந்துரு. உன் முகத்தை சிவராமன் பாத்திரக்கூடாது. உன்னாலதானே பிரச்சனை வந்துச்சு.
சார் மேலே எனக்கு அன்பு இருக்கு, மரியாதை இருக்கு. Give respect and take respect. நான் படித்தது அதுதான்.
என்னது இந்த இங்கிலீஷ்ல கிழிக்க வேண்டாம், தமிழ்ல கிழிச்சா போதும்.
இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் பேசக்கூடாது.
நான் அப்படிதான் பேசுவேன். நீ என்ன பண்ணுவ?
இந்த வேலையை வேணான்னு விட்டுருவேன். உங்களுக்கு வேலை செய்ய நிறைய பேர் கிடைப்பாங்க, ஆனால் என்ன போல ஒருத்தன் கிடைக்க மாட்டான். என் வேலையில் எப்பயுமே நான் கரெக்டாக இருப்பேன். So please mind your words.
அது சரி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என்னையே முறைக்க ஆரம்பிச்சியா?
நான் நெருப்பு மாதிரி சார்.
அந்த சிகரெட் கொடுங்க. இவனை தூக்கிடலாமா?
அவன் சொன்னது கரெக்டு தான். அவன் தீ தான். அவன் மேல கை வச்சா நமக்கு தான் எரியும். நீ கிளம்பு, போ. ஏசப்பா, இவன் தான் எனக்கு முடிவு கட்டுவான் போல இருக்கே. Hello, police station. இந்த பக்கம் யாரா? உங்க அப்பா. அப்புறம் ஆள் கிடைச்சாச்சு, கிளம்பி வா, புடிச்சிட்டு போ.
அண்ணா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நம்ம போலாம்.
போலாம், அவன் வந்துட்டான்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த பெட்டியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
இந்த பெட்டிக்குள்ள என்னையா இருக்கு?
இந்த பெட்டி என்னோடது இல்லை சார்.
துற. ஏண்டா திருட்டு பயல, பொய்யா சொல்ற? நடா.
அண்ணா,
ஏய், நீ எதுவும் பயப்பட வேண்டாம். அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. நீ வா, வா போலாம், வா.
இந்த பெட்டி நீ பாம்பேல இருந்து கொண்டு வந்திருக்க. வருஷ கணக்குல நாங்க தேடிக்கிட்டு இருக்கிற போதைப் பொருள் கடத்துற பெரிய கேங்கோட இந்த ஊரோட லிங்க் ஏஜென்ட் நீ, சரிதானே? சொல்றா
தண்ணி.
சொல்றா, நான் சொல்றது உண்மைதானே?
ஷாலினி.
சொல்றா, நீ உண்மையை சொல்ல மாட்டல?